செய்தி என்ன தமிழ் மக்களுக்கு நீங்கள் இறுதியாக சொல்லவிருப்பது?
தமிழ் மக்களுக்கு தெரியாததை நான் சொல்லப்போவது கிடையாது. தமிழ் மக்களுக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இந்தியா பாகிஸ்தான் உறவு மிக மோசமடைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் 26 சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்றது கண்டனத்துக்குரிய செயல். எதிர்த்தாக்குதல் வினைக்கு எதிர்வினை போல நாம் ஏதாவது செய்யணுங்கிற உணர்வு நாடு முழுவதும் இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாடும் விதி விலக்கல்ல, நாடு முழுவதும் மக்கள் மத்தியில் இருக்கு. எதையாவது செய்யணும், அவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும், இதை போன்ற தாக்குதல்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்கும் இருக்கு. எனக்கும் இருக்கு, 8 கோடி தமிழர்களுக்கும் இருக்கு, 142 கோடி இந்தியர்களுக்கு இருக்கு. எப்படி இந்த அரசு இதை செயல்படுத்துகிறது என்பதைத்தான் பார்க்கணும். நல்ல முறையில் அவர்கள் செய்து முடிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். எதிர்கட்சிகளை கலக்க வேண்டும் என்பது எங்கள் யோசனை, அதையும் சொல்லியிருக்கிறோம். எதிர்கட்சிகளை கலந்து முடிவெடுங்கள், எந்த முடிவு எடுத்தாலும் நாங்கள் ஆதரிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். அவர்கள் கலந்து பேசுகிறார்களா இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் முன்னாள் இராணுவ தளபதிகள், முன்னாள் உளவுத்துறை அதிகாரிகள் அவர்களையெல்லாம் கலந்து தான் வியூகம் வகுப்பார்கள் என்று நம்புகிறேன். அவர்கள் அந்த செயலில் ஈடுபட்ட பிறகுதான் அதை வெற்றிகரமாக செய்திருக்கிறார்களா என்று சொல்ல முடியும். வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
டெல்லியிலிருந்து தந்தி டிவியோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.